திமுக காங்கிரஸ் கூட்டணி எஃகு கோட்டை போல உள்ளதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் Selvaperunthagai குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று நல்லாட்சி அமையும் என்றும் அவர் பதிவிட்டிருக்கிறார். இந்தியா கூட்டணிக்கு எதிரான வாக்குகளைத்தான் அதிமுக பாஜக கூட்டணி தவெக நாம் தமிழர் பங்கு போடுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் காங்கிரஸ் அடங்கிய இந்தியா கூட்டணி எஃகு கோட்டை போல இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் Selvaperunthagai குறிப்பிட்டிருக்கிறார். பீகாரை போன்று தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்ற விமர்சனத்திற்கு Selvaperunthagai பதில் அளித்திருக்கிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி எஃகு கோட்டை போல இருப்பதாக Selvaperunthagai குறிப்பிட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் தமிழரசி வழங்க கேட்கலாம். தமிழரசி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் காங்கிரஸ் உள்ளிட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல், அதே போல 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 மக்களவை தேர்தல் ஆகியவற்றில் அமோகமாக வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறது என்றும், தமிழகத்தை பொறுத்தவரை மதசார்பின்மை, சமூக நீதி ஆகிய கொள்கைகளுக்காகவும் தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்கிற நோக்கத்திலும் இந்தியா கூட்டணி வெற்றி கூட்டணியாக செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் மத்திய பாஜக அரசின் தமிழக விரோத போக்கிற்கு எதிராக மக்கள் ஓரணியில் திரண்டு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக அணிவகுத்து நிற்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த கூட்டணி எஃகு கோட்டை போல இருக்கிற இந்தியா கூட்டணிக்கு எதிரான வாக்குகளை அதிமுக, பாஜக கூட்டணி, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி பங்கு போட்டு கொள்கிற சூழல்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் இருக்க போகிறது என்றும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் இந்தியா கூட்டணி தமிழகத்தில் மீண்டும் வெற்றி பெற்று நல்லாட்சி அமைவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தமிழரசி.